Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது ஒரு முத்திரை. அந்த முத்திரையோடு சேர்த்து ஒரு மூச்சு பயிற்சி. அப்போ இரண்டும் சேர்ந்து பயிலும் பொழுது இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கின்றன. அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பிரம்மா முத்திரையினுடைய இரண்டு வகைகளாக பார்க்க போகிறோம். இந்த பிரம்மா முத்திரையினுடைய இரண்டு வகைகள் நம்ம பயிற்சி பண்ணும்போது அபரிதமான பலன்கள் கிடைக்கின்றன. நுரையீரல் நன்றாக இயங்கும். நிறைய நபர்களுக்கு தூக்கமின்மை, நல்ல ஆழ்ந்த நிதிரை கிடைக்கும். வலது பக்கம் இடது பக்க லங்ஸினுடைய இயக்கம் சீராக இருக்கும். அப்போ நுரையீரல் நன்றாக இயங்கும் பொழுது சிறுகுடல் பெருங்குடலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். நம்ம உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறக்கூடிய நிலை கிடைக்கும். செரிமான மண்டலம் நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கலாம். உடம்புல உயிர் ஆற்றல், நாம் இன்றைக்கு சாப்பிட்ட சாப்பாடு ஏழாவது நாள் தான் உயிர் சக்தியாக உயிராற்றலாக மாறுகின்றது. அந்த உயிராற்றல் நம்ம உடம்புல தக்க வச்சுக்கணும். சில நபர்களுக்கு சிறுநீரகம் செல்லும் பொழுது புரதச்சத்தும் அந்த சிறுநீரோடு சேர்ந்து வெளியே போயிடும். அப்போ அவங்களுக்கு உடல் மனச்சோர்வு ஏற்படும், புத்திரபாக்கியம் இல்லாத நிலை ஏற்படும். அப்போ அதை தடுக்கக்கூடியது இந்த முத்திரை. நம்ம உடம்புல உயிராற்றல் உயிர் சக்தி எந்த அளவுக்கு திடமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு தான் நமது ஆரோக்கியமும் நமக்கு கைகூடும். இதோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கம், காலை எழக்கூடிய நேரம், இரவு படுக்கக்கூடிய நேரம், இது இயமம் நியமம். காலையில் நான்கு மணிக்கு எழக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. இரவு ஒன்பதரை மணிக்கு தூங்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. ஒன்பதரைலேருந்து காலை மூன்று மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நிதிரை இருக்கட்டும். பசிக்கும் பொழுது பசி எறிந்து சாப்பிடுங்க. நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடுங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு வேண்டாம். கீரை வகைகள், பழ வகைகளை உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. மிக அற்புத பலன்கள் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதல்ல நாம் சுகாசனத்தில் பிரம்மாமுத்திரனுடைய இரண்டு நிலைகள் பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். முதல்ல தலையிலிருந்து கால் வரைக்கும் நம்முடைய தசைகள் இருக்கக்கூடிய அந்த டென்ஷனை ரிலாக்ஸ் பண்ணுறோம். உங்கள் மனசு அப்படி தலை வலி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. தோள்பட்டை வெளி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளி தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வெளி தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் வெளி தசைகள் மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
தலை முதல் கால் வரை நம்முடைய தசைகள் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு மூன்று முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியிடும்போது வயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ அந்த மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ பிரம்மாமத்தினுடைய முதல் நிலை பார்க்க போகிறோம். நாலு விரலையும் இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மாமுத்திரை இரண்டாம் நிலை பார்க்க போகிறோம். கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். வலது பக்கம் இடது பக்கம் லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நுரையீரலுடைய இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை முதல் நிலை பிரம்மாமுத்திரை. நாலு விரல் இப்படி மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் இந்த மாதிரி வெளியே வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ மூச்சை மட்டும் அமைதியாக வாட்ச் பண்ணுங்க. லங்ஸுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இரண்டாம் நிலை கட்டை விரல் உள்ள வச்சுக்கோங்க. நாலு விரல் மடிச்சுக்கோங்க. கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு கை சின்முத்திரையை வச்சுக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ வயிற்று முறை மூச்சு பயிற்சி. ரெண்டு கை வயிற்று பகுதியில் வச்சுக்கோங்க. முதல்ல மூணு எழுந்துட்டு மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six மூச்சு அடைக்கோங்க. One two three relax.
மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ, மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ, ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. One two three four five six, மூச்சு அடைக்கோங்க. One two three, relax. இந்த மாதிரி மூன்று முதல் ஐந்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ தீர்க்க சுவாச பிராணாயாம பயிற்சி பண்ண போகிறாங்க. ரெண்டு கையும் அஞ்சலி முத்திரை, கழுத்து நேராக வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. One more time மூச்சை வெளியே விடுங்க, மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five, மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing. இன்னொரு தடவை மூச்சை வெளியே விட்டுருங்க, மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five, மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing. இந்த மாதிரி மூன்று முதல் ஐந்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி அர்த்த பத்மாசனம், அர்த்த பத்மாசனத்தில் இந்த பயிற்சி பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல்ல பிரம்மாமுத்திரை முதல் நிலை, நாலு விரல் இப்படி மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இரண்டாம் நிலை, கட்டை விரல் வச்சுக்கோங்க, நாலு விரல் மடிச்சுக்கோங்க, கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வயிற்று முறை மூச்சு பயிற்சி, ரெண்டு கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ, மூச்சை அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ, ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six, மூச்சை அடைக்கோங்க. One two three, relax. இன்னொரு தடவை மூச்சு உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ, மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ, ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. One two three four five six, மூச்சு அடைக்கோங்க. One two three, relax.
One more time. மூச்சு உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ. மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ. ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. One two three four five six. மூச்சு அடைக்கோங்க. One two three. Relax. இந்த மாதிரி மூன்று முறை ஐந்து முறை பண்ணிக்கணும். இப்போ தீர்க்க சுவாச பிராணாயாம பயிற்சி. கை அப்படியே அஞ்சலி முத்திரை, கழுத்து நேராக வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing. இன்னொரு தடவை மூச்சை வெளியே விட்டுருங்க. மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சை வெளியே விடுங்க. மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை இல்லை ஐந்து முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். இப்போ அப்படியே சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. பிரம்மா முத்திரை முதல் நிலை. மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள் three times. Then normal breathing. இரண்டு நிமிடம் காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக. இப்போ அடுத்த நிலை, மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வயிற்று முறை மூச்சு பயிற்சி. மூச்சை உள்ளழுங்க. ஒன் டூ த்ரீ. மூச்சு அடைக்கோங்க. ஒன் டூ த்ரீ. ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சை வெளியே விடுங்க. One two three four five six. மூச்சு அடைக்கோங்க. One two three. Relax. இந்த மாதிரி மூன்று முறை பண்ணிக்கணும். இப்போ தீர்க்க சுவாச பிராணாயாமம். மூச்சை வெளியே விடுங்க, மூச்சை உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க. One two three four five. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. Normal breathing. இந்த மாதிரி மூன்று முறை பண்ணிக்கணும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி பொறுமையாக காலை மதிய மாலை மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. உடலில் நல்ல உடல் ஆற்றல், உயிராற்றல் நன்றாக இருக்கும். நமக்கு எதிர்மறை எண்ணங்கள் நீங்கக்கூடிய நிலை கிடைக்கும். நல்ல ஒரு சவுண்ட் ஸ்லீப்பிங் கிடைக்கும். மன அமைதி கிடைக்கும். செரிமான மண்டலங்கள் நன்றாக இயங்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.